Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதத்தில் வளைந்த கணுக்கால்களை சரி செய்வது எப்படி. ஸோ கணுக்கால் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வளைஞ்சு போயிடுறது. சயின்டிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபுட் ட்ராப்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம என்ன கரெக்ஷன் பண்ணணும், என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, என்ன மாதிரி ஸ்பிளிண்ட்டு போடணும், அந்த ஸ்பிளிண்ட்டை வந்து எப்படி போட்டுக்கணும், எந்த டைமில் வந்து கலட்டிடணும், எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணணும், எவ்வளோ நாளைக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட்டாக எவ்வளோ விஷயங்களை கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கவர் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் ஃபுட் ட்ராப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து ஃபுட் ட்ராப். இந்த காலை தொங்க போட்டு உட்காந்துருக்கும் போது இந்த கால் பாதம் மேலே வராமல் இருக்கும், டார்சிஃப்ளெக்ஷன் வராமல் இருக்கும். அப்படி வராமல் இருக்கிறது தான் வந்து ஃபுட் ட்ராப்னு சொல்லுவோம். இப்படி ஃபுட் ட்ராப்ல வந்து பார்த்தீங்கன்னா peroneus longus, brevis and tertius ஒரு மூணு மசிலும் வந்து வீக் ஆகும்போது கீழே வந்துடுது. எஸ்பெஷலி ஸ்ட்ரோக் ஆகிறவங்களுக்கு டிஸ்டல் ஜாயிண்ட்ல ரிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரிஸ்ட் வந்து ட்ராப் ஆகிடும், கீழே கணுக்காலில் பார்த்தீங்கன்னா ஃபூட் வந்து ட்ராப் ஆகிடும். அதனால அது ஃபுட் ட்ராப்னு சொல்கிறோம். ரிஸ்ட்டில் வரதுனால அது வந்து ரிஸ்ட் ட்ராப்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு போடுற ஸ்பிளிண்ட்டு பேர் தான் வந்து ஃபுட் ட்ராப் ஸ்பிளிண்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் அந்த ஸ்பிளிண்ட்டு. இந்த ஸ்பிளிண்ட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இந்த ஸ்பிளிண்ட்டில் வந்து எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த லோவர் பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். அதில் வந்து இது மாதிரி கவர் பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட் இருக்க மாதிரி ஸ்பிளிண்ட்டை கரெக்டாக வந்து செலெக்ஷன் பண்ணிக்கணும். செலெக்ஷன் பண்ணிவிட்டு மேலே காஃபுக்கு மேலே கவர் பண்ணுற மாதிரி வச்சு ஒட்டுறதுக்கு ஒரு இது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்ட்ராப் இருக்கும். ஒரு ஸ்ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஜாயிண்ட்டுக்கும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எம்டிபி ஜாயிண்ட்டுக்கு இருக்கும். ஒன்று இங்கே கவர் பண்ணுறதுக்கும் ஒன்று இங்கே கவர் பண்ணுறதுக்கும். அது போடுறது எப்படிங்கிறதப்போ அப்போ பார்த்தா நமக்கு தெரியும். இதான் வந்து ஃபுட்ரா ஸ்பிளிண்ட்டு. இந்த ஸ்பிளிண்ட்டு எப்படி போடுறங்கிறத கொஞ்சம் நேரத்தில் காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிளிண்ட்டை டைரெக்டாக போட்டுட்டு நம்மளால் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வாக்கிங் வராது. அப்படி வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செப்பல் தேவை. அந்த செப்பல் போடலாம், இல்லாட்டி ஒரு ஷூஸ் போடலாம். எப்போதுமே நம்மளோட இது வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்காக இருக்கிறது தான் நிறைய விஷயங்கள் சொல்கிறது. இந்த செப்பல் வந்து சாண்டில்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த சாண்டில்ஸ் செப்பல் போட்டோம் அப்படின்னா அழகாக நடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரண்ட்லேயும் ஸ்ட்ராப் இருக்க மாதிரி வேணும். அதாவது என்னன்னா மெட்டாடார்சோ பலஞ்சியல் ஜாயிண்ட் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் ஹீலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராப் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஜாயிண்ட்டை சப்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ராப் இருக்கணும். இந்த மாதிரி சாண்டில்ஸ், இதை வந்து சாண்டில்ஸ் சொல்லுவோம். இந்த மாதிரி செப்பல் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஒரு சிலர் வந்து இதுலேயே பார்த்தீங்கன்னா பேக் சைடு கவர் பண்ண மாதிரி ஷூ டைப்பில் இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாலும் நல்லது. ஸோ இதை எப்படி போடலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன சயின்ஸு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் வாக் பண்ணும்போது இந்த செப்பல் போடுங்க. நீங்கள் வாக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹீல் ஸ்ட்ரைக்கு பார்த்தீங்கன்னா 5 ஸ்டெப் இருக்கும். அதில் வந்து heel strike, foot flat, mid stance, heel off, toe off, இந்த மாதிரி ஒரு தரையில் வைக்கும்போது 5 ஸ்டெப் இருக்கும். ஏரில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஆக்சிலரேஷன், மிட்ஸிங்கு, டிக்ளரேஷன் ஒரு 3 ஸ்டெப்பு ஏரில் நடக்கும். ஃபஸ்ட்டு தரையில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹீல் ஸ்ட்ரைக் வந்து எஸ்பெஷலி இல்லாமல் இருக்கும். அப்படி இந்த ஹீல் ஸ்ட்ரைக் இல்லாமல் இருக்கிறது தான் ஃபுட் ட்ராப்னு சொல்கிறோம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த ஸ்பிரிண்ட்டை போட்டு அவங்களை எப்படி நடக்க வைக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க நடக்கிறதுக்கு எஸ்பெஷலி நிற்கிறதுக்கு இந்த குவாட்ரிசெப்ஸ் மசில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த குவாட்ரிசெப்ஸ் மசில் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தையும் கரெக்ஷன் பண்ணிக்கணும். குவாட்ரிசெப்ஸ் மசில் வந்து எஸ்பெஷலி நல்லா படுத்திருக்கும் போது நல்லா மேலே தூக்குறது ஒரு 10 தடவை நல்லா பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால நடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நிற்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்படி ஒருவேளை இதாக இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டு கரெக்ஷன் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குவாட்ரிசெப்ஸ் மசில் வந்து நல்லாச்சு. அப்புறம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வர மசில் தான் அடக்டர்னு சொல்லுவோம். இந்த அடக்டர் மசில் டைட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா நிற்கும் போது இப்படி உள்ளார போயிடுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா படுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிரேஸ் ஒன்று போட்டு இழுத்து நல்லா காலை கொஞ்சம் அகலமாக வச்சு படுக்க வச்சோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ அதை பற்றி தெளிவாக எப்படி உட்காரணும், எப்படி நிற்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், பார்ப்போங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஸ்பிளிண்ட் போடணும் சார். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிளிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக காலில் வந்து போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த சைடு வந்து இந்த மாதிரி ஸ்பிளிண்ட்டை வந்து ப்ராப்பராக காலில் வந்து வச்சுட்டு சப்போர்ட் பண்ணிக்கணும். சப்போர்ட் பண்ணிட்டு இதை தான் வந்து சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா காஃபு. இந்த ஸ்பிளிண்ட் போடும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த காஃபில் வந்து மிட் காஃபுக்கு மேலே இருந்தால் தான் நம்ம நடக்கும்போது அந்த டார்சி ஃபிளெக்ஷன் வர்றதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். நிறைய பேர் ஸ்பிளிண்ட் போடும்போது கீழ் பகுதியோட போட்டுருவாங்க. காஃபோட மிட் போர்ஷனில் இருக்கும்போது தான் வாக்கிங் பண்ணுறதுக்கு இனிஷியேட் ஆகும். ஒருவேளை அந்த மாதிரி இருந்துச்சு, சார் நான் ஸ்பிளிண்ட்டை வாங்கிட்டேன் எனக்கு கரெக்டாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு ஸ்பிளிண்ட் இருக்க மாதிரி கரெக்டாக போட்டால் தான் நம்மளால் வாக்கிங் வர்றதுக்கு ஈஸியாக அந்த ஸ்பிளிண்ட் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆங்கிள் ஜாயிண்ட்டு. இந்த ஆங்கிள் ஜாயிண்ட்ல இந்த ஸ்ட்ராப் போட்டு சப்போர்ட் பண்ணும்போது என்ன ஆகுனா அந்த ஃபூட் வந்து கீழே வந்து ட்ராப் ஆகி இப்படி போகாமல் இருக்கிறதுக்காக சப்போர்ட் பண்ணோம். அந்த ஸ்ட்ராப்பையும் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தெளிவாக நல்லபடியாக கரெக்டாக டைட்டாக இருக்க மாதிரி போட்டுக்கணும். அந்த ஸ்பிளிண்ட் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ்பெஷலி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேடிங் கொடுத்துருக்கோம். இந்த பேடிங் வந்து ப்ராப்பராக அந்த இடத்துல இருக்கணும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி ஓல்டேஜ் பீப்புள்ஸ் அந்த மாதிரி, அதுக்கப்புறம் எலும்பு ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ஆஸ்டியோபோரோட்டிக், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராப்பு போட்டு அழுத்தணும் அப்படின்னா அந்த இடத்துல சின்ன புண்ணு மாதிரி ஆகிடும். அது ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பேடிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டாடார்சோ ஃபேலஞ்சியல் ஜாயிண்ட், அதாவது வந்து கட்டை விரலையும் அந்த மெட்டாடார்சல் போனை இணைக்கிற இடம், அந்த இடத்துல வச்சாதான் நல்ல சப்போர்ட் கிடைக்கும். நமக்கு அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக போகும். அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போட்டுக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராப் காப் மசிலுக்கு, இன்னொன்று ஆங்கிள் ஜாயிண்ட்டுக்கு, இன்னொன்று வந்து எம்டிபி ஜாயிண்ட்டுக்கு போட்டுட்டு இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாண்டில் செப்பலை வந்து இதில் உள்ளார போட்டு கவர் பண்ணிட்டு கரெக்டாக அவங்களோட ஸ்பிளிண்ட் வந்து செப்பல் உள்ளார கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்ளார செப்பலை போட்டு கரெக்ஷன் பண்ணி டைட் பண்ணிக்கணும். இது டைட் பண்ணும்போது நம்ம நிறைய விஷயங்கள் கவனிக்கணும். இந்த ஸ்ட்ராப் வந்து ரொம்ப அழுத்தி போடக்கூடாது, அதே மாதிரி லூஸாகவும் போட்டுறக்கூடாது. நார்மலாக டைட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கணும். அடுத்த விஷயம், ஆங்கிளில் பேக் சைடு ஸ்டாப் பண்ணுறது, அந்த ஸ்பிளிண்ட்டை வந்து நல்லா காம்பேக்டாக கவர் பண்ணுற மாதிரி இழுத்து போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த ஸ்பிளிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வர மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் இருந்துச்சுன்னா உங்களோட physiotherapist ஓட சப்போர்ட்டில் கரெக்டாக ப்ராப்பராக அதை வந்து பொசிஷன் பண்ணி கரெக்டாக செப்பல் உள்ள மாதிரி இருக்கணும். ஏன்னா நடக்கும்போது அது வெளியில் ப்ரொட்ரூஷனாக இருந்துச்சுன்னா நடக்கும்போது வெளியில் தள்ளும், இல்லாட்டி எதையா இடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்பிளிண்ட்டை போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை ப்ராப்பராக எழுந்திரிச்சு நிற்கிறதுக்கு சொல்லி தரணும். அப்போ ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க அப்படின்னா அவங்க எழுந்திரிச்சு நிற்க சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு பாதமும் தரையில பதிஞ்சிருக்கணும். அம்மா கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்காங்க, அம்மா உட்காந்துக்கோங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க, உட்காந்துக்கோங்கம்மா. இப்படி உட்காந்துருக்கிறது ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி வந்துடணும் கீழே. இப்போ இவங்களுக்கு வந்து அடக்டார்லேயும் டைட்டாக இருக்குது, அதனால தான் அந்த கால் உள்ளார வந்துட்டே இருக்கு. இப்போ தெரபிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அங்கே சப்போர்ட் பண்ணி வச்சுட்டாரு. அம்மா எழுந்திரிங்கம்மா, நேரம் எழுந்திரிங்க. இப்போ எழுந்திரிக்க சொன்னீங்கன்னா எழுந்திரிச்சிருவாங்க. நேரம் நிமிர்ந்து பாருங்கம்மா. இப்படி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கும். தெரபிஸ்ட் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு நீ அம்மா நேரம் நிமிர்ந்து பாருங்க, நிமிர்ந்து பாருங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, நேரம் பாருங்க. பயமா இருக்கா? சரி, ஓகே, நேரம் நிமிர்ந்து பாருங்க. என் கையை பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். அந்த காலை எடுத்து பின்னாடி வைங்க, அந்த கால் இந்த கால் எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு வெயிட் பேரிங் பண்ண சொல்லணும். அவங்களுக்கு ரைட் சைடு வந்து வீக்னஸ் இருக்குது. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா லெஃப்ட் லெக்கை அம்மா இந்த காலை எடுத்து முன்னாடி வைங்க, தூக்கி வைங்க. லெஃப்ட் எடுத்து பின்னாடி வைங்க, பின்னாடி வைங்க, தூக்கி பின்னாடி நகர்த்துங்க, பின்னாடி பின்பக்கம் வரணும், இப்படி பின்னாடி முன்னாடி நகர்த்துங்க. இப்போ தூக்கி வைங்க, பின்னாடி வைங்க, தூக்கி வைங்க, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க, ஓகே, பின்னாடி வாங்க, பின்னாடி, ஓகே, வெரி குட். உட்காருங்க, நல்லா உட்காருங்கம்மா, உட்காருங்க. ஸோ இந்த மாதிரி அவங்கள உட்கார சொல்லிட்டு இப்போ வந்து அவங்களுக்கு ரைட் சைடு வீக்னஸ் இருக்குன்னா ரைட் சைடு வந்து நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு வெயிட் பேரிங் பண்ணிட்டு இந்த காலை எடுத்து முன்னாடி, இந்த காலை பின்னாடி, ஃப்ரண்ட்டு பேக்கு, அதுக்கப்புறம் சைடில் இந்த மாதிரி பண்ணும்போது என்னென்னா பேலன்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆனாதான் அவங்கள நடக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒருவேளை எஸ்பெஷலி ஸ்ட்ரோக்கில் வந்து ஒரு சைடாகவே பேரலைசிஸ் இருக்கும், இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பெட்டர் ஆல்வேஸ் ஸ்டிக்கை வந்து சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அவங்களுக்கு அப்பர் லிம்பில் வந்து நல்லா கையில் வந்து ஓரளவு ஸ்ட்ரென்த் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாக்கர் கொடுத்துட்டு இனிஷியேட் பண்ணும்போது ஈஸியாக காம்பேக்டாக நடப்பாங்க. இது எஸ்பெஷலி ரொம்ப ரேராக காம்பினேஷன் இருக்கும். பட் ஆனால் அம்மாவுக்கு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கையில் எல்லா மூமெண்ட்டுமே இருக்கு. அம்மா கையை மேலே தூக்கி காட்டுங்க, வெரி குட். கையை மடிச்சு காட்டுங்க, மடிச்சு நீட்டுங்க, நீட்டுங்க, கை விரல் பிடிச்சு விடுங்க, விரிங்க. ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்ஸசைஸ். அடுத்த எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு போர்டு எடுத்து வச்சுட்டு அந்த காலை எடுத்து அவங்க மேலே வச்சுட்டு இந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா கரெக்டாக பிளேஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி வச்சுட்டு காலை உள்ளார இழுங்கம்மா. முன்னாடி தள்ளிட்டீங்க. இப்போ முன்னாடி தள்ளும்போது பாருங்க, இங்கே டார்சி ஃபிளெக்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. அதே பின்னாடி இழுங்க, பின்னாடி மடிங்கம்மா, லைட்டாக லைட்டாக இன்னும் கொஞ்சம் பின்னாடி இழுங்க, இன்னும் கொஞ்சம் இழுங்க, இன்னும் கொஞ்சம் இழுங்க, இன்னும் கொஞ்சம் போகலாம், இன்னும் கொஞ்சம் போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க, இன்னும் போங்க, இன்னும் போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க. இப்போ போகும்போது என்ன ஆகுனா, பின்பக்கம் போகும்போது இந்த கால் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அதான் டெண்டோ அக்கிலஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும்போது நீ பெண்டிங் இம்ப்ரூவ் ஆகும். இதே முன்னாடி தள்ளும்போது பார்த்தீங்கன்னா டார்சி ஃபிளெக்ஷன் வரும். அம்மா முன்னாடி தள்ளுங்கம்மா, நல்லா தள்ளுங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க. Very good. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த எக்ஸசைஸை வந்து திருப்பி திருப்பி திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 6 weeks பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். சப்போர்ட் இம்ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா வாக்கிங் நல்லபடியாக போக ஆரம்பிக்கும். இதில் மெயினாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா குவாட்ரிசெப்ஸ் இம்ப்ரூவ் ஆகணும். இந்த மாதிரி ஸ்பிளிண்ட்டை போட்டுட்டு ப்ராப்பராக பண்ணணும். டைட்னஸ் இருந்துச்சு அப்படின்னா நைட் டைம்லையும் போட்டுக்கணும். நைட் டைமில் போடும்போது என்னென்னா பேடிங் ப்ராப்பராக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிளிண்ட் வந்து இரிட்டேஷன் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கோகோனட் ஆயில் இல்லாட்டி க்ரீம் ஏதாவது போட்டு ப்ராப்பராக இதெல்லாம் பண்ணிக்கணும். இதான் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இதை கரெக்டாக பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நடக்கிறதுக்கு அடுத்த லெவலுக்கு போயிடுவோம். அடுத்தது இவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 to 4 வீக்ஸில் ஓரளவுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நடக்கிறத ஒரு வீடியோவாக காட்டினேன் அப்படின்னா நிறைய பேத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய அவேர்னஸாக இருக்கும். Thanks for வாட்சிங். Thank you.